Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. கல்யா கல்யாண வீட்டு சுவையில் அப்படி சொல்லலாம், ஹோட்டல் சுவையில் சொல்லலாங்க. இது வந்து ரெண்டு புடலங்காய் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்காங்க, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து பைத்தம்பருப்பு ஐம்பது கிராம் மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்கிறேன். இது சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், சோம்பு தூளுங்க. இதெல்லாம் நம்ம குக்கரில் போட்டு வேக போடணும். இதில் புடலங்காய் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. இப்போ வந்து பைத்தம்பருப்பு வந்து சென்டரில் வச்சிடணும். இப்படி வச்சிடணும், அது நல்லா வெந்துடும். நம்ம பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சோம்பு தூள், அதாவது பெருஞ்சீரகத்தூள் இதில் போட்டுடலாம். பருப்பில் விழுந்துருச்சுங்க, சாரி. இதில் இந்த புடலங்காயில் போட்டுடலாம். அப்போ வந்து வெங்காயமும் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் இதில் போட்டுக்கலாங்க. பாருங்கள், பருப்பில் விழுகுது, கேமராவை நான் பார்த்துட்ருக்கிறேன். இதில் இது வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு கிளாஸ் கீழே வந்து ஃபஸ்ட்லேயே தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுட்டேன். இது வந்து ஐம்பது பைத்தம்பருப்பு உள்ள நடு சென்டரில் அப்படி தண்ணி ஊற்றி வச்சிடணும். மஞ்சள் தூள் போட்டு பச்சை மிளகாய், வெங்காயம், சோம்பு தூள் இது எல்லாத்தையும் போட்டேன். இது ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். நம்ம புடலங்காய் வேக வச்சாச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு, எல்லாமே நல்லா வெந்துருச்சு. வெங்காயம் இதில் ஏன் போடுறதுன்னா தாளிக்கிற தாளிக்கிறப்ப போட்டால் வாயில் நறுக்கு நறுக்குன்னு வருங்க. அதனால் இதோடய சேர்த்து போட்டுருவேன். இப்போ நம்ம தாளிக்கலாம். ஆயில் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த புடலங்காயை மட்டும் போட்டுட்டேங்க. பருப்பு கடைசியில் போடணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், தண்ணி ஊற்றலை. இப்போது இந்த பருப்பு போட்டுக்கலாம். இதில் பருப்பு வேக வச்ச பருப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டேங்க. இது வந்து புளிக்குழம்பு வச்சுருக்கிறேன், அது கூட்டு செஞ்சுருக்கிறேன். இது சாப்பாட்டுலேயே போட்டு சாப்பிடுவோம் நாங்கள். இதுக்கு அப்பளம் வடகம்லாம் தொட்டுக்கிட்டா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கையிலே நம்ம வந்து எடுத்துடணும். உங்களுக்கு வேணும்னா தேங்காய் போட்டுக்கோங்க. நான் தேங்காய் போட மாட்டேன், எனக்கு பிடிக்காது சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுனால. பொரியலுக்கு தாங்க தேங்காய் போடுவேன், கூட்டுக்கு போட மாட்டேன். வேணும்னா நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம், திருவி போட்டுக்கலாம். வாயில் வந்துக்கிட்டே இருக்கும் அந்த திருவி திருவின தேங்காய், அதனால நான் போட மாட்டேன். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
புடலங்காய் சாப்பிட்டாங்க வயிற்றுப்புண் தொண்டைப்புண் போகும், நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கும், மலச்சிக்கலை போக்கும். நம்ம அடிக்கடி புடலங்காய் கூட்டு செஞ்சு சாப்பிடலாம்.